Kilinochchi யில் ஒரு பாடசாலையில் 16 சிறுவர்கள் ஓரினச் சேர்க்கையை ஆர்வம் கொண்ட ஒருவரால் தொடர்ச்சியாக பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது மிக அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விடயமாக வெளியாகி இருக்கிறது. ஆரம்பத்திலே இந்த சம்பவம் பற்றி பல்வேறு முறைப்பாடுகள் வெளிப்படுத்தப்பட்ட போதிலும் யாரும் இது பற்றி கண்டுகொள்ளவில்லை என்று அங்கே உள்ள பெற்றோர் மற்றும் அந்த மாணவர்களை சார்ந்தோர் ஆகியோர் இப்பொழுது கடும் கோபத்திலே இருக்கின்றார்கள். வணக்கம். ஏப்ரல் மாதத்தின் 13ஆம் தேதி இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். நாளைய தினம் பிறக்கவிருக்கின்ற விசுவாவசு சித்திரை புத்தாண்டு இனிய வாழ்த்துக்கள் உங்கள் அத்தனை பேருக்கும். புத்தாண்டை கொண்டாடுகின்ற அனைவருக்கும் மகிழ்ச்சியும் செல்வ வளமும் உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் வாழும் இடத்தில் நிம்மதியும் கிட்டட்டும் என்ற மனமார்ந்த வாழ்த்துக்களை ARV Loshan News சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். சித்திரை என்பது எங்களுக்கு நல்ல விடயங்களை அள்ளி கொண்டு வந்து தரட்டும். சித்திரை உங்கள் வாழ்க்கையின் அத்தனை விடயங்களிலும் நீங்கள் நினைத்த நல்ல விடயங்கள் அத்தனையும் சித்தி பெற செய்யட்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன். இந்த நாளின் முக்கியமான செய்திகளை பொறுத்தவரையில் வருத்தத்துக்குரிய பல செய்திகள் தான் காணப்படுகின்றன. ஆனால் ஒரு பக்கம் சட்டம் தன் கடமையை செய்யும் என்று நம்பி நாங்கள் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விடயத்துக்கு நல்ல பலன் கிடைத்திருப்பதாக நான் நம்புகிறேன். நேற்று Kilinochchi இல் இடம்பெற்ற ஒரு சம்பவம் குறித்த விடயத்தை கொண்டு வந்திருந்தேன். இது கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முதல் இடம்பெற்ற சம்பவமாக இருந்தாலும் நேற்றுத்தான் அதன் ஆக்கபூர்வமான நடவடிக்கை ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தை குறிப்பிட்டிருந்தேன். 16 சின்னஞ்சிறிய மாணவர்கள், அந்த மாணவர்களுக்கு புத்தி புகட்டி விளையாட்டு பயிற்சிகளை வழங்கக்கூடிய ஒரு விளையாட்டு பயிற்றுனரால் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி அது. இதை அறிந்தும் போலீசார் நடவடிக்கை எடுத்திருக்கவில்லை. அது எவ்வாறு அந்த மாணவர்களை உளவியல் ரீதியாக சிதைக்கும் வகையில் அவர்களது விசாரணைகள் இல்லாவிட்டால் நடவடிக்கைகள் இடம்பெற்று வந்திருக்கின்றன என்ற விடயத்தையும் சுட்டிக்காட்டி மனித உரிமைகள் அமைப்பு இந்த நடவடிக்கையை இப்பொழுது கையிலே எடுத்திருக்கிறது. இதை அடுத்து போலீசார் உறுதி வழங்கி இருப்பதாக சொல்லியிருந்தேன். இன்று பகல் வேளையில் இந்த குறிப்பிட்ட நபர், சந்தேக நபர், குற்றம் சுமத்தப்பட்டவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த செய்தி பற்றிய முழுமையான விடயங்களை இந்த நாளின் செய்திகளிலே பார்க்கலாம். இதேவேளையிலே நேற்று கொழும்பை அதிர வைத்த ஒரு முக்கியமான சம்பவம் கொழும்பின் கொட்டாஞ்சேனை பகுதியிலே வைத்து நேற்று துப்பாக்கிச் சூடு ஒன்று காரின் மேலே நடத்தப்பட்டது. நிற்காமல் ஓடிச் சென்ற கார் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகத்தை நடத்தியிருந்தார்கள் என்ற செய்திதான் முதலில் வெளியாகி இருந்தது. இதை பற்றிய முழுமையான விடயம் இப்பொழுது கிடைத்திருக்கிறது. இரண்டு பெண்களோடு சேர்த்து ஒரு கார் கடத்தப்பட்டிருக்கிறது கொழும்பிலே நேற்றைய நாளில் இரவு 8:30க்கும் 9 மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில். அந்த காரை நோக்கித்தான் போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்கிறார்கள். இப்போது பல்வேறு கேள்விகள் எங்கள் மத்தியில் இருக்கின்றன. உள்ளே இருக்கின்ற பெண்கள் மீது அந்த துப்பாக்கி பிரயோகம் பட்டிருந்தால், அதுபோல போலீசார் காரை நிறுத்துவதற்காக நடத்திய துப்பாக்கிச்சூடு ஒன்று அல்ல, பல துப்பாக்கிச் சூடுகள். இதேவேளை அந்த கார் நிறுத்தப்படாமல் தப்பியோடி பின்னர் அந்த நபர் தப்பிக்க வழியில்லாமல் காரை நிறுத்திவிட்டு ஓடியிருக்கிறார். நல்ல காலம் அந்த இரண்டு பெண்களுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. இதேவேளை இந்த கார் இப்பொழுது கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. நடந்த சம்பவம் பற்றிய இன்னும் முழுமையான விடயங்கள் இந்த செய்தி தொகுப்பிலே கொண்டு வருகிறேன்.
மின்சார தடை குறித்து அச்சம் இப்பொழுது மக்கள் மத்தியில் இருக்கிறது. இது பற்றி இலங்கை மின்சார சபை மீண்டும் ஒரு தெளிவாக்கலை வழங்கியிருக்கிறது. இதேவேளையிலே வவுனியாவிலே தனக்கு வழங்கப்பட்ட அபராத துண்டை தமிழிலே கேட்ட வாகன சாரதி ஒருவரை போலீசார் கொடுமை செய்த சம்பவம் ஒன்றும் காணொலி வழியாக பதிவாகி இருக்கிறது. இப்படியான விடயங்கள் நிச்சயமாக கண்டிக்கப்பட வேண்டியவை. நேற்று தான் போலீசாருக்கு பாராட்டுகளை தெரிவித்திருந்தேன். தமிழ் மொழியில் மக்கள் தங்களுடைய முறைப்பாடுகளை வழங்கக்கூடிய 107 அந்த இலக்கத்தை அறிமுகப்படுத்தி வைத்ததுக்கு. ஆனால் இன்று அதே தமிழ் மொழியாக்கத்துக்கு நடந்த சோதனையை பாருங்கள். இந்த விடயத்தை பற்றி சுட்டிக்காட்டுவோம், விரிவாக பார்ப்போம். சித்திரை புத்தாண்டு விடுமுறை காலத்தை மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்காக பொதுவாக சொந்த ஊரிலிருந்து பல பேரும் வெளியூர்களுக்கு புறப்பட்டு போவார்கள். Colombo நகரம் இன்று வெறிச்சோடி போயிருப்பதாக பல்வேறு செய்திகளை, புகைப்படங்களை, காணொலிகளை பார்த்தேன். பொதுவாகவே சித்திரை புத்தாண்டை பொறுத்தவரையில் கொழும்பின் இயந்திரமயமான சூழலிலிருந்து விலகி மக்கள் வெளியூர் தங்கள் சொந்த ஊர்களுக்கு, இல்லாவிட்டால் குளிர்கால இடங்களுக்கு, இன்னும் பல்வேறு இடங்களுக்கு பயணித்து போவார்கள். இதனால் Colombo கொஞ்சம் வெறிச்சோடி போய் மனிதர்கள் இல்லாத சுத்தமான நகரமாக இருக்கும். அதுபோல வெளியூரிலிருந்து Colombo நோக்கி பல பேர் வருவார்கள் இந்த விடுமுறை காலத்திலே கொழும்பை பார்ப்பதற்கு. இரண்டும் நல்லதுதான். எப்படி என்று சொன்னால் அரசாங்கத்துக்கான வருவாய் கிடைக்கிறது இந்த அதிவேக நெடுஞ்சாலைகள் மூலமாக. அதிவேக நெடுஞ்சாலைகளில் இந்த 2 நாட்களில் மட்டும் 100 மில்லியன் ரூபாய் வருமானம் கிட்டியிருப்பதாக தெரிகிறது. இதே போல பயங்கரவாத தடை சட்டம், இந்த சட்டம் ஏன் அகற்றப்பட வேண்டும், இது எவ்வாறு சாதாரண மக்கள் அனைவரையும் பாதிக்கும் என்ற விடயங்களை அண்மை காலமாக தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டி வந்திருக்கிறேன். ஒரு விளக்கமான காணொலியும் விரிவாக தந்திருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இன்றும் அந்த காணொலியை பதிவிடுகிறேன். இன்னும் அநேகமானோருக்கு அதிகமானோருக்கு போய் சேர வேண்டும் என்று. இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது குறித்து ஒரு ஆலோசனை குழு ஒன்று இந்த நாளில் அறிவிக்கப்பட்டு வெளியிடப்பட்டுகிறது. இது பற்றி கடந்த நாடாளுமன்றத்திலே கடந்த வாரம் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அறிவித்திருந்தார். இப்பொழுது அந்த குழு அறிவிக்கப்படுகிறது. இதேவேளை தேர்தல் நடத்தப்படும் திகதி குறித்து மீண்டும் ஒரு அறிவித்தல் தேர்தல் ஆணைக்குழுவின் மூலமாக விடுக்கப்படுகிறது. அதை பற்றியும் பார்க்கலாம். இந்த நாளின் விரிவான செய்திகளுக்குள் செல்ல முதல் நாளைய தினம் பிறக்கின்ற, அதாவது 14ஆம் தேதி பிறக்கின்ற விஸ்வாவசு சித்திரை புத்தாண்டு பிறக்கும் நேரம் மற்றும் சுப நேரம் பற்றிய தகவல்கள் பல பேரும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அதை பற்றி சொல்கிறேன். சூரியன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பிரவேசிக்கின்ற அந்த காலப்பகுதிதான் சித்திரை புத்தாண்டாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இது வட இந்திய வழக்கம். தமிழர்களின் புத்தாண்டு சித்திரை புத்தாண்டு அல்ல, அது தையிலே இருக்கிறது என்று பல பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இந்த குழப்பம் வேண்டாம். இதை சித்திரை புத்தாண்டாக இப்பொழுது கொண்டாடி மகிழ்வோம். சித்திரை புத்தாண்டாக கொண்டாடுபவர்கள் இதை கொண்டாடலாம், இல்லாவிட்டால் வேறு பண்டிகைகளாக ஒரு விடுமுறை நாளாக கொண்டாடுவோரும் கொண்டாடலாம். சித்திரை புத்தாண்டு இப்போதுதான் பிறக்கிறது என்ற நம்பிக்கை உரியவர்களுக்காக அந்த பிறக்கும் நேரத்தை பொறுத்தவரையில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்று இப்போது 12 மணியை கடந்து அதிகாலை வேளையில் 2:29 திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி அதிகாலை 3:21 இந்த விசுவாவசு புத்தம் புதிய புத்தாண்டு பிறக்கிறது. மருத்து நீர் வைப்பதற்கான புண்ணிய காலம் இரவு 11:21 முதல் காலை 7:21 வரை இருக்கிறது. எனவே இந்த காலம் மருத்து நீர் வைப்பதற்கான காலமாக இருக்கிறது. அதுபோல புத்தாண்டில் சிவப்பு நிற பட்டாடை இல்லாவிட்டால் சிவப்பு கரை வைத்த வெள்ளை புது வஸ்திரம் அணிய வேண்டும் என்று சொல்லி அந்த ராசிக்குரிய நிறமாக சொல்லப்படுகிறது. கைவிசேடம் பரிமாறுவதற்கான காலப்பகுதியாக காலை 6:05 முதல் 7:10 வரையும், அதே போல நாளைய தினம் 14ஆம் தேதி காலை 9:05 முதல் இரவு 9:56 வரையும் நீண்ட நேரம் வழங்கப்படுகிறது. பல்வேறு வங்கிகள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் தங்களுடைய கைவிசேஷ காலமாக 16ஆம் தேதி அறிவித்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதேவேளையில் அரசாங்கம் மீண்டும் அறிவித்திருக்கிறது, 15ஆம் தேதி என்பது அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்ட விடுமுறை நாள் கிடையாது என்று. இப்போது இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளுக்கு செல்வோம். Kilinochchi இல் 16 சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகத்துக்குட்படுத்திய ஒரு வக்கிரம் படைத்த விளையாட்டு பயிற்றுனர், இல்லாவிட்டால் ஆசிரியராக சிற்றூழியராக அங்கே கருதப்பட்ட ஒருவர் இன்றைய நாளில் தேடப்பட்டு வந்த நிலையில் இன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்று பகல் வேளையில் அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. நேற்று நாளில் இது பற்றிய விரிவான செய்திகளை பதிந்திருந்தேன். இவர் நீண்ட காலமாக இப்படியான சம்பவத்தில் ஈடுபட்டு வந்ததாகவும் பாதிக்கப்பட்ட அத்தனை மாணவர்களும் 10 முதல் 13 வயதானவர்கள் என்பதை பற்றியும் குறிப்பிட்டிருந்தேன். பெற்றோர்களும் சில ஆசிரியர்களும் சமூகத்தில் அக்கறை கொண்டவர்களும் தொடர்ச்சியாக இது பற்றிய முறைப்பாடுகளை போலீசாரிடம் சொல்லி வந்தாலும் போலீசார் இது பற்றிய தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், அதற்கு பிறகு மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் வடக்கு பிராந்திய அலுவலகத்தோடு தொடர்பு கொண்ட வேளையில் அவர்கள் போலீசாரிடம் முறையிட்டு அதற்கு பிறகு போலீசார் இது பற்றி உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் உரியவர் கைது செய்யப்படுவார் என்ற உறுதிமொழி வழங்கப்பட்டதை பற்றி நேற்று சொல்கிறது. இன்று அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் அண்மை காலமாக தலைமறைவாகி இருந்தார். இதையடுத்து அவர் மீண்டும் தன்னுடைய ஊருக்கு வருகை தந்திருக்கிறார் என்று சொல்லி செய்தி வெளியானதை அடுத்து போலீசார் அவரை சுற்றி வளைத்து கைது செய்திருப்பதாக தெரிகிறது. Kilinochchi குற்றத்தடுப்பு பிரிவைச் சேர்ந்த போலீசார் அவரை Kilinochchi அறிவியல் நகர் பகுதியில் வைத்து இன்று கைது செய்திருக்கின்றார்கள். Kilinochchi போலீஸ் நிலையத்தில் தற்போது தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த சந்தேக நபர் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறார். நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட இருக்கிறார். இவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு வருகிறது. பாதிக்கப்பட்ட மாணவர்களது எதிர்காலம் கருதி அவர்களது அடையாளங்களை தயவு செய்து அவர்களது புகைப்படங்கள் மற்றும் விவரங்களை யாரும் வெளியிட வேண்டாம் என்று அன்போடும் தயவோடும் கேட்டுக்கொள்கிறேன். மீறி அந்த மாணவர்களை அடையாளப்படுத்துகின்ற நடவடிக்கைகளில் யாராவது ஈடுபட்டால் நிச்சயமாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற விடயத்தையும் இங்கே குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். இது பற்றி சிறுவர் அதிகார சபைக்கும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. போலீசாரும் இது பற்றி மிகுந்த அவதானமாக இருக்கின்றார்கள். ஏற்கனவே போலீசார் இந்த சிறுவர்கள் மீது தங்களுடைய நடவடிக்கைகளை மிகவும் தகாத முறையில் செய்திருந்தார்கள் என்ற அடிப்படையில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தன. குற்றம் சுமத்தப்பட்ட அந்த நபரை விட்டுவிட்டு யாரு பாதிக்கப்பட்டார்களோ அந்த மாணவர்களை குற்றவாளிகள் போல போலீசார் நடத்த முற்பட்டதாக நேற்றைய நாள் நான் செய்திகளிலே குறிப்பிட்டிருந்தேன். எனவே இது பற்றி சமூகம் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம். அதே போல உங்கள் வீடுகளிலும் வளர்கின்ற குழந்தைகள் மீது அக்கறை வையுங்கள். யாரையும் இந்த காலத்தில் நம்பாதீர்கள். என்ன செய்வது, மனித வாழ்க்கை அப்படியாக போயிருக்கிறது. வக்கிரம் படைத்த மனதுகளோடு பல பேர் எங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே எங்கள் குழந்தைகளும் அவர்களது எதிர்காலங்களும் மிக முக்கியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நேற்று இரவு 8:30 முதல் 9 மணி வரையிலான நேரத்தில் கொட்டாஞ்சேனையில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் மிக பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியது. ஆரம்பத்திலே மட்டக்குழி பகுதியில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக சொல்லப்பட்டாலும் கொட்டாஞ்சேனை வீதி வாசல வீதி பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றுக்கு முன்னால் தன்னுடைய காரை நிறுத்திவிட்டு தன்னுடைய கர்ப்பிணி மனைவியும் தாயாரும் காருக்குள்ளே அமர்ந்திருக்க காரை இயங்கு நிலையில் விட்டுவிட்டு ஒரு ஆண் உணவு வாங்க கடைக்கு போயிருக்கின்றார். இப்பொழுதுதான் மிகுந்த அவதானமாக நாங்கள் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. கார் இயங்கு நிலையில் இருக்கும் வேளையில் உள்ளே குழந்தைகளோ இல்லாவிட்டால் பெண்களோ அப்படி இல்லாவிட்டால் வாகனம் ஓடத் தெரியாத யாருமோ வயதிவர்களோ யாருமோ இருக்கும்போது மிகுந்த அவதானமாக இருங்கள். இந்த காலத்தில் இலகுவான கொள்ளை கடத்தல் சம்பவங்கள், கப்பம் கோருகின்ற சம்பவங்கள் அனைத்தும் மிக இலகுவாக இடம்பெற்று வருகின்றன. அதுபோல யார் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்துகின்றார்கள் என்றே யாருக்கும் தெரியாமல் இருக்கிறது. அப்படியான சூழ்நிலையில் நேற்று இந்த நபர் உணவு வாங்க சென்றிருந்த வேளையில் போலீசார் தூரத்திலிருந்து அவதானித்திருக்க இன்னும் ஒரு நபர் இந்த காரை கடத்தி சென்றிருக்கிறார். அவர் காரை கிளப்பி சென்றவுடனே உடனடியாக போலீசார் அவதானித்து அதை நிறுத்துமாறு சமிச்சை செய்திருக்கின்றார்கள். துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் போலீசார் அவரை துரத்தி இருக்கின்றார்கள். கொட்டாஞ்சேனை வாசன வீதி பகுதியிலிருந்து ப்ளூமெண்டல் வீதி பகுதி வரை அவர் பல்வேறு தடைகளை தாண்டி வேகமாக கடத்திய காரை செலுத்திச் சென்றிருக்கிறார். உள்ளே இரண்டு பெண்கள் இருந்திருக்கின்றார்கள். போலீசார் அந்த வேளையில் தொடர்ச்சியாக துப்பாக்கி பிரயோகம் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. காரின் டயரை குறிவைத்து என்று சொல்லப்பட்டாலும் காரின் மேற்பகுதியில் இரண்டு துப்பாக்கிச் சூட்டு வேட்டுக்கள் பதிந்த அடையாளங்கள் காணப்படுகின்றன. இதனால் ப்ளூமெண்டல் பகுதியில் வைத்து ரயில் கடவை இருந்த காரணத்தால் அதை தாண்டி செல்ல முடியாமல் காரை நிறுத்திவிட்டு கடத்தியவர் தப்பிச் சென்று விட்டார். நல்ல காலம் உள்ளே இருந்த பெண்கள் இரண்டு பேரும் எந்த பாதிப்பு எந்த காயமும் இல்லாமல், ஆனால் பயத்தோடு அவர்கள் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். போலீசார் இப்பொழுது விசாரணைகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கிடைத்த சிசிடிவி பதிவுகளை வைத்துக் கொண்டு கொட்டாஞ்சேனை போலீசாரும் குற்றத்தடுப்பு போலீசாரும் இப்பொழுது விசாரணைகளில் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இது நல்லதொரு பாடமாக அமைந்திருக்கிறது. நல்ல காலம் அந்த இரண்டு பெண்களுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. அதுவும் கர்ப்பிணி பெண்ணுடைய அமர்ந்திருக்கின்ற நேரத்தில் இப்படியான சம்பவங்கள் அவருக்கு மிக ஆபத்தை விளைவிக்கக்கூடியவை. எனவே தயவு செய்து நீங்கள் வீதியிலே செல்லும் போது உங்கள் வாகனங்களை இயங்கு நிலையில் விட்டுவிட்டு அவசர வேலைக்கு கூட இல்லாவிட்டால் ஒரு நிமிடத்தில் நாங்கள் வந்து விடுவோமே என்று பணம் எடுக்கச் செல்வது, உணவு வாங்கச் செல்வது, பொருட்கள் வாங்கச் செல்வது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடாதீர்கள். ஏன் போக்குவரத்து சமீட்சைகள் இருக்கின்ற இடங்களிலே பல பேர் வாகனத்தை நிறுத்திவிட்டு கதவுகளை பற்றி அக்கறை இல்லாமல் திறந்து விட்டு விட்டு இருப்போம், அதாவது லாக் இல்லாமல் இருப்போம். இது கூட ஆபத்தை விளைவிக்கக்கூடியது என்று அண்மை காலமாக ஒரு சிலர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் நேற்றைய நாளில் இடம்பெற்ற இந்த சம்பவம் மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியது. அவதானமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. போலீசார் இது பற்றிய தக்க நடவடிக்கைகளை எடுப்பார்கள் என்று கருதப்படுகிறது. இதையடுத்து நான் எனக்கு தெரிந்த ஒரு போலீஸ் உயர் அதிகாரியோடு உரையாடிய போது அவர் குறிப்பிட்ட விடயம், இப்பொழுது இந்த புத்தாண்டு காலத்தில் பல்வேறு விபத்து சம்பவங்கள் இடம்பெறலாம், அதுபோல இப்படியான அனர்த்தங்கள் இடம்பெறலாம். அதே போல குடித்துவிட்டு மது போதையில் வாகனம் செலுத்துவோர், இப்பொழுது வீதிகள் சில இடங்களில் வெறிச்சோடி இருப்பதால் வாகனங்களை வேகமாக செலுத்துவோர் ஆகியோர் இருப்பதால் தாங்கள் விசேட ரோந்து பணியிலும் விசேட பணிகளிலும் காவல் பணிகளிலும் ஈடுபட்டிருப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். வாகன சாரதிகள் நீங்களும் மிகுந்த அவதானமாக இருங்கள். அதுவும் இப்பொழுது ஆன் ஸ்பாட் ஃபைன்ஸ் ஆன்லைன் மூலமாக செலுத்தலாம் என்ற ஒரு பைலட் ப்ராஜெக்ட், அதாவது முன்னோடி நடவடிக்கைகளை ஆரம்பித்திருப்பதால் இன்னும் அதிகமாக இருப்பது அவதானம். ஆனால் இந்த வேளையில் தான் போலீசார் தங்களுடைய பாடி கேம், அதாவது தங்களுடைய உடலில் பொருத்துகின்ற கேமராவை அணிந்திருப்பது முக்கியம் என்று நான் கருதுகிறேன். இதன் மூலமாக பல்வேறு அசௌகரியங்களையும் அதுபோல சந்தேகத்துக்கிடமான சம்பவங்களையும் தவிர்க்கலாம். ஆனால் இன்று வவுனியாவில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் நிச்சயமாக கண்டிக்கப்படக்கூடிய ஒன்று. வவுனியாவிலே ஒரு ஓட்டோ சாரதி, முச்சக்கர வண்டி சாரதி, அவரை வந்து போலீசார் நிறுத்தி இருக்கின்றார்கள். அவரிடம் அவர் போக்குவரத்து விதிமுறையை மீறினார் என்ற அடிப்படையில் அவருக்கு தண்ட பணத்தை அறவிடுவதற்காக துண்டுச்சீட்டை கொடுத்திருக்கின்றார்கள். சிங்கள மொழியிலே எழுதப்பட்ட அந்த அபராத சீட்டை இவர் வாங்க மறுத்துவிட்டார். தனக்கு தமிழ் மொழியிலே தருமாறு அவர் கேட்டுக்கின்றார். இது சரியானது. இந்த ஜனாதிபதி கூட தன்னுடைய வாக்குறுதிகளில் குறிப்பிட்ட மிக முக்கியமான விடயம் தமிழ் மொழி அமுலாக்கம் என்பது சட்ட ரீதியாக இருக்கும். தமிழர்கள், தமிழ் பேசும் மக்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் தமிழ் மொழி மூலமாக அரச பிரயோகம் இருக்கும் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இன்றைய நாளில் தமிழ் மொழியில் தனக்கான அபராத சீட்டை பெற்றுக்கொள்ள விரும்பிய அந்த வாகன சாரதிக்கு இன்று போலீசார் மிக பெரும் கொடுமைகளை செய்திருக்கின்றார்கள். அவரை அடித்து இழுத்து முச்சக்கர வண்டியிலே அவரை தள்ளி செலுத்துகின்ற காட்சி காணொலியிலே பதிவாகி இருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து பதிவான காணொலியை எடுத்து இது பற்றிய விரிவான விடயங்களை சம்பவத்தில் நேரில் கண்டவர்கள், அதுபோல குறிப்பிட்ட வாகன சாரதியை அறிந்தவர்கள் ஆகியோரை தொடர்பு கொண்டு அறிந்த வேளையில் வவுனியா குருமன்காட்டு சந்தியிலே இந்த சம்பவம் இன்று பரபரப்பான பகல் வேளையிலே பதிவாகி இருக்கிறது. குருமன்காட்டு சந்தியிலே வவுனியா போக்குவரத்து போலீஸ் பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீசார் தமிழ் மொழியில் தண்டப்பணம் கோரிய அந்த முச்சக்கர வண்டி சாரதியை இவ்வாறு பிடித்து இழுத்து முச்சக்கர வண்டியில் ஏற்ற முற்பட்டார்கள் என்பதுதான் அந்த இடத்திலே பதற்ற நிலவ காரணமாக அமைந்தது. இந்த முச்சக்கர வண்டி சாரதி பொருட்கொள்வனவுக்காக வந்த வேளையில் அங்கே குருமன்காட்டு சந்தியிலே வாகனத்தை நிறுத்தியிருக்கின்றார். என்றாலும் போக்குவரத்து நெரிசல் அந்த இடத்தில் ஏற்படும் என்று போலீசார் அந்த இடத்திலிருந்து வாகனத்தை அகற்றுமாறு கூறியிருக்கின்றார்கள். அது சரியானது. ஆனால் அந்த வாகன சாரதி, முச்சக்கர வண்டி சாரதி தான் ஒரு சில நிமிடங்களில் அந்த பொருட்களை இறக்க வேண்டியிருப்பதன் காரணமாக தனக்கு ஒரு சில நிமிடங்கள் அவகாசம் தருமாறு அவர் கூறியிருக்கிறார். என்றாலும் போலீசார் அதை மறுத்திருக்கின்றார்கள். அதே வேளையிலே உடனடியாக அங்கே இருந்த ஒரு போக்குவரத்து போலீசார் அந்த முச்சக்கர வண்டியின் சாவியை அங்கே இருந்து எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார். வாகனங்கள் நிறுத்த தடை செய்யப்பட்ட இடத்திலே வாகனத்தை நிறுத்தியது என்ற குற்றத்தின் அடிப்படையில் சிங்கள மொழியிலே இவருக்கு அபராத சீட்டினை வழங்கியிருக்கிறார்கள். என்றாலும் தனக்கு சிங்கள மொழி தெரியாது, தனக்கு தமிழிலே தருமாறு அந்த முச்சக்கர வண்டி சாரதி கோரியதை அடுத்தே அந்த இடத்தில் மிக பெரும் பதற்ற நிலை ஏற்பட்டதாகவும் போலீசார் அவரோடு வாய் தர்க்கத்திலே ஆரம்பத்தில் ஈடுபட்டு பின்னர் அவரை அடிக்க முற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சூழலை அறிந்த வவுனியா போக்குவரத்து போலீஸ் பிரிவின் பொறுப்பதிகாரி அந்த இடத்துக்கு வருகை தந்து அவரும் சேர்ந்து ஏனைய இரண்டு போக்குவரத்து போலீசாரோடு குறிப்பிட்ட முச்சக்கர வண்டி சாரதியை பிடித்து இழுத்து அவரது முச்சக்கர வண்டியிலே ஏற்றி வவுனியா போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு செல்ல முற்பட்டிருக்கின்றார்கள்.
இதையடுத்து தான் எந்த தவறும் செய்யாத நிலையில், தான் தமிழ் மொழியிலே இந்த அபராத சீட்டை கோரிய நிலையில் தன்னை இழுத்துச் செல்ல இவர்கள் முற்படுகின்றார்கள். அதுபோல தனக்கு தான் செய்த குற்றம் என்னவென்று இவர்கள் தெளிவுபடுத்தவில்லை என்று அவர் அந்த இடத்திலே வாக்குவாதப்படுகிறார். என்றாலும் போலீசார் இத்தனை விடயங்களை மீறி அங்கே கூடியிருந்தவர்கள் பல பேர் முச்சக்கர வண்டி சாரதிக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்த போதிலும் அவரை இழுத்து அவரது முச்சக்கர வண்டியில் ஏற்றி இப்பொழுது வவுனியா போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது பற்றிய விடயங்களை விளக்கமாக போலீசார் வழங்க வேண்டும். அதுபோல அவருக்கு எதிராக எடுக்கப்பட போன்ற சட்ட நடவடிக்கைகள் என்ன என்பதை நாங்கள் அவதானித்திருக்க வேண்டும். அதேவேளையிலே தமிழ் மொழியில் அவர் அபராத சீட்டு கேட்ட நேரத்தில் அந்த அபராத சீட்டு வழங்காத போலீசாருக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்கலாம், இது குறித்து எங்கள் தமிழ் பிரதிநிதிகள், குறிப்பாக வவுனியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதுபோல பொதுவாக எங்கள் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட வேண்டும், தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்பதையும் இங்கே பதிவு செய்து கொள்கிறேன். சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு பல்வேறு வாகனங்கள் அதிவேக நெடுஞ்சாலைகளை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கு. நான் ஏற்கனவே சொன்னது போல கொழும்பிலிருந்து வெளியூர்களுக்கு பல பேர் தங்களுடைய பயணங்களை மேற்கொண்டு செல்வார்கள். அதுபோல வெளியூரிலிருந்து Colombo நோக்கியும் பல பேர் வருவார்கள். கொழும்பில் இருக்கின்ற புதிய இடங்களை, கட்டடங்களை, அதுபோல கொழும்பில் இருக்கின்ற பிரசித்தி வாய்ந்த இடங்களை பார்ப்பதற்கும் அநேகமானோர் Colombo வருகை தந்திருக்கிறார்கள் வெளியூர்களிலிருந்து. அதுபோல கொழும்பிலிருந்து தங்களுடைய சொந்த ஊர்களுக்கும் குளிர் வாங்கிய ஊர்கள், இல்லாவிட்டால் கடற்கரை நகரங்கள், பொழுதுபோக்கு நகரங்கள் என்று பல்வேறு இடங்களுக்கும் பல பேர் புறப்பட்டு போயிருக்கிறார்கள். இதன் மூலமாக அதிவேக நெடுஞ்சாலைகளை பயன்படுத்திய பலரினால் பல்வேறு மிக பெரும் தொகை அரசாங்கத்துக்கு கிடைத்திருக்கிறது வருமானமாக. எனவே சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு கொழும்பை கடந்தும் கொழும்பை நோக்கியும் வருகை தந்த வாகனங்கள், அதாவது கடந்த 2 நாட்கள் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் இதுவரை கிடைத்த வருமானம் 100 மில்லியன் ரூபாய், அதாவது 10 கோடி ரூபாயை தாண்டி இருப்பதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் நெடுஞ்சாலை பராமரிப்பு மற்றும் முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் மட்டும் 2,97,736 வாகனங்கள், கிட்டத்தட்ட 3 லட்சம் வாகனங்கள் அதிவேக நெடுஞ்சாலையில் பயணித்திருக்கின்றன. அங்கேயும் இங்கேயும் பயணித்திருக்கின்றன. இதன் காரணமாக இந்த அதிவேக நெடுஞ்சாலைகள் மூலமாக இந்த 2 நாட்களில் ஏப்ரல் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் 10,23,78,800 ரூபாய், அதாவது 102,378,800 ரூபாய் வருமானம் கிடைத்திருப்பதாகவும், ஏப்ரல் 11ஆம் தேதி மட்டும் இதிலே 1,63,500க்கும் மேற்பட்ட வாகனங்கள் பயணித்திருப்பதாகவும், அதன் மூலமாக கிடைத்திருக்கின்ற தொகை 54 மில்லியன் ரூபாவுக்கு மேலே என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். ஏப்ரல் 12ஆம் தேதி அதிவேக நெடுஞ்சாலையில் 1,34,195 வாகனங்கள் பயணித்திருக்கிறது. அதன் மூலமாக 47 மில்லியன் ரூபாய்க்கு மேற்பட்ட தொகை கிடைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் 13, 14ஆம் தேதிகள் மட்டுமல்ல, இந்த விடுமுறை தினத்தை முடித்துக் கொண்டு நாளைய தினம் அநேகமாக பல பேர் திரும்புவார்கள். இன்னும் ஒரு சிலர் லாங் வீக்கெண்டாக எடுத்துக்கொண்டு அடுத்த வார இறுதியில் கூட வீடுகள் திரும்புவார்கள், இல்லாவிட்டால் தங்கள் ஊர்களுக்கு திரும்புவார்கள். அப்போதும் வீதி வரியாக இன்னும் பெரிய தொகைகள் கிடைக்க போறது நல்லது. இலங்கை மின்சார சபை இந்த சூரிய மின் படலங்களை பயன்படுத்துவோருக்கு விடுத்த வேண்டுகோளை பற்றி நான் குறிப்பிட்டிருந்தேன். இது இன்றைய நாள் 13ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக அமுலில் இருக்கப்பட வேண்டும் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தேன். இதில் மீண்டும் இலங்கை மின்சார சபை இது குறித்த குழப்பங்களை ஏற்படுத்துகின்ற விடயங்களை தவிர்த்து சந்தேகங்களை தெளிவுபடுத்தி அறிக்கை ஒன்றை அனுப்பியிருக்கின்றது. நாடளாவிய ரீதியில் பொருத்தப்பட்டுள்ள இந்த வீட்டு கூரைகள் மற்றும் கட்டட கூரைகளில் பொருத்தப்பட்டுள்ள சூரிய சக்தி கட்டமைப்பின் மின் உற்பத்தியாளர்கள் தங்கள் சூரிய மின் அமைப்புகளை தாமாக முன்வந்து நிறுத்தி வைக்குமாறு அவர்கள் கேட்டுக்கின்றார்கள்.
பிற்பகல் 3 மணி வரை இந்த கூரைகளில் பொருத்தப்பட்டுள்ள சூரிய சக்தி கட்டமைப்பை நிறுத்தி வைக்குமாறு அவர்கள் இந்த கோரிக்கையை விடுத்திருந்தார்கள். நீண்ட விடுமுறை காலம் என்ற காரணத்தால் தேசிய மின்சார தேவை மிக குறைந்த அளவுக்கு சரிந்திருக்கிறது. பொதுவாக பல பேரும் வெளியூரில் இருப்பதன் காரணமாக. எனவே அதுபோல அதிக வெப்பநிலை இப்பொழுது நிலவுவதன் காரணமாக சூரிய மின் உற்பத்தி அதிகரிப்பு, அதே வேளையிலே புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியின் பங்களிப்பால் தேசிய மின் கட்டமைப்பில் அது அசாதாரண அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் காரணமாக தான் மின்சார தேவை குறைவாக இருப்பதன் காரணமாக இந்த உடனடி மாற்றம் இப்பொழுது கோரப்படுகிறது. இதன் காரணமாக பல்வேறு இடங்களில் மின் தடைகள் அசாதாரணமாக ஏற்படக்கூடும். அதை தவிர்த்துக் கொள்ளும் முயற்சிகளில் மின்சார சபை ஈடுபட்டிருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த வேண்டுகோளை ஏற்று நாங்களும் அதன்படி நடந்து கொள்வோம். பயங்கரவாத தடை சட்டம் என்று அழைக்கப்படுகின்ற PTA எப்போது நீக்கப்படும் இந்த கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. ஜனாதிபதி வெகு விரைவில் நீக்கப்படும் என்று இப்பொழுது குறிப்பிடுகிறார். பிரதமர் இது நீக்கப்படும் என்று சொல்லி இப்பொழுது உறுதி வழங்கிவிட்டார். முன்னை போல ஒரு சில அமைச்சர்கள் நீக்கப்படும், ஆனால் புதிய சட்டம் ஒன்று கொண்டு வந்த பிறகு என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது எழுந்த எதிர்ப்பு, மக்கள் எதிர்ப்பு, அதுபோல தொடர்ச்சியாக எழுப்பப்பட்டு வருகின்ற கேள்விகள், முக்கியமாக ருஷ்டியின் கைதுக்கு பிறகு எழுந்த மக்களது எதிர்ப்பலை மற்றும் ஊடகங்களில் எழுந்த எதிர்ப்புணர்வு காரணமாக இப்பொழுது எப்படியாவது இதை நீக்க வேண்டும் என்ற நிலை உருவாகி இருக்கிறது. இதையடுத்து இன்று அந்த PTA என்று சொல்லப்படுகின்ற பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்காக ஒரு குழு ஒன்று அமைக்கப்படும் என்று அண்மையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றத்திலே குறிப்பிட்டதைப் போல இன்று நீதி அமைச்சர் Harshana Nanayakkara இந்த குழுவை பற்றிய தகவலை இங்கே கொண்டு வந்திருக்கிறார். ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அரசகுலரட்ன அவர்கள் இந்த குழுவின் தலைவராக அறிவிக்கப்படுகின்றார். அதே வேளையில் இந்த குழு கூடி பல்வேறு விடயங்களில் நீதி அமைச்சரோடு ஆலோசித்திருப்பதாக தெரிகிறது. இந்த குழுவிலே நீதி அமைச்சில் இருக்கின்ற உத்தியோகத்தர்கள் மற்றும் பாதுகாப்பு தரப்பைச் சேர்ந்தவர்கள், பொதுமக்கள் பாதுகாப்பு தரப்பைச் சேர்ந்தவர்கள், அதுபோல வெளிவிவகார அமைச்சு மற்றும் சட்டம் அதிபரின் திணைக்களம் ஆகியவற்றைச் சேர்ந்த சிரேஷ்ட உறுப்பினர்கள் மற்றும் சிரேஷ்ட அலுவலர்கள் ஆகியோர் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதுபோல இலங்கை போலீஸ் மற்றும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்திலிருந்தும் பல பேர் இந்த ஆலோசனைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் வெகு விரைவில் இது பற்றிய முழுமையான அறிக்கை ஒன்று கொண்டு வரப்படும் என்று சொல்லி இதனால் நீதி அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். இது பற்றி கடந்த 11ஆம் தேதி ஒரு கூட்டம் ஒன்று இடம்பெற்றதாக இன்று நீதி அமைச்சர் Harshana Nanayakkara ஊடகங்கள் மத்தியில் உரையாற்றும் போது குறிப்பிட்டிருந்தார். இதன்படி ஒரு புதிய சட்டமூலம் ஒன்று கொண்டு வரப்படும் என்ற செய்தியையும் அவர் கொண்டு வந்திருக்கிறார். எனவே இப்போது பிரதமர் நாடாளுமன்றத்திலே சொன்னதை தாண்டி முன்பு அமைச்சர்கள், குறிப்பாக நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவும் குறிப்பிட்டதைப் போல புதிய சட்டமூலம் ஒன்றின் மூலமாக பயங்கரவாத தடை சட்டம் இப்போது இருக்கின்ற PTA ஆனது பிரதியீடு செய்யப்படும் என்று சொல்லி தெரிகிறது. இந்த புதிய சட்ட மூலமானது உலகளாவிய பயங்கரவாதத்தையும் சவால்களையும் எதிர்கொள்ளக்கூடிய வகையில் இருக்க வேண்டும் என்று சொல்லி சட்டத்தரணியும் நீதி அமைச்சருமான Harshana Nanayakkara குறிப்பிட்டிருக்கிறார். அதுபோல சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கருத்து சுதந்திரத்தை மீறாத வகையில் இந்த சட்டமூலம் அமையும் என்பதிலும் தாங்கள் உறுதியாக இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். முன்னைய அரசாங்கங்கள் மீது மீண்டும் குற்றம் சுமத்துகின்றார் அவர். காரணம், இப்படிப்பட்ட நடைமுறைகளை முன்னைய அரசாங்கங்கள் இவையும் பின்பற்றவில்லை. இதனாலேயே இந்த பயங்கரவாத தடை சட்டம் இத்தனை காலம் இழுபறி நிலையில் தொடர்ந்து கொண்டிருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்ற அவர், இதன்படி வருகின்ற மே மாதத்தின் ஆரம்பத்திலே பொதுமக்கள், சிவில் சமூக அமைப்புகள், அதுபோல சர்வதேச நிறுவனங்களின் கருத்துக்களை பெறுவதற்கு தாங்கள் நடவடிக்கை எடுக்க இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றனர்.
தேசிய நல்லிணக்கம் மற்றும் சகவாழ்வு மேம்பாட்டுக்கான சிறந்த செயற்பாட்டு திட்டங்கள் இந்த ஆண்டு இறுதிப் பகுதியில் செயற்படுத்தப்படும். அதுபோல மக்களுக்கு தாங்கள் தேசிய மக்கள் சக்தி ஏற்கனவே வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய புதிய அரசியலமைப்பினை தாங்கள் நிச்சயம் உருவாக்குவோம் என்று சொல்லி என்று இது பற்றி இந்த நாளில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கின்றார் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சரான Harshana Nanayakkara. 1978ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட இரண்டாம் குடியரசு யாப்பு இதுவரையில் 21 சீர்திருத்தங்களுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. மக்களின் அனுமதியோடும் அபிலாஷையோடும் ஒரு திருத்தம் கூட இதில் இந்த 21 திருத்தங்களில் மேற்கொள்ளப்படவில்லை என்று குறிப்பிடுகின்றார் Harshana Nanayakkara. இதன் காரணமாகவே அரச நிர்வாக கட்டமைப்பு பலவீனமடைந்து அரசியலமைப்பு மீதான மக்கள் நம்பிக்கையும் சிதைவடைந்திருக்கிறது. இது பற்றி தங்களுக்கு தெரியும் என்று குறிப்பிடுகின்ற அவர், புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்காக நல்லாட்சி அரசாங்கம் முன்னெடுத்த பணிகளை தொடர்வதாக நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி வழங்கியிருப்பதாக குறிப்பிடுகிறார். இந்த நல்லாட்சி அரசாங்கம் மேற்கொண்ட கட்டமைப்பிலே அப்போது நாடாளுமன்ற உறுப்பினராக எதிர்த்தரப்பிலே இருந்த அனுரகுமார திசாநாயக்க மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சுமந்திரன், அதுபோல தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் ஆகியோரும் உள்ளடங்கியிருந்தார்கள். இது பற்றி அடிக்கடி நாடாளுமன்றத்தில் அண்மை காலமாக குறிப்பிடப்பட்டு வந்தது. எனவே ஜனாதிபதியும் அதன் தொடர்ச்சியை கொண்டு செல்லப் போவதாக உறுதி வழங்கியிருந்தார். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்று இந்த நீதி அமைச்சர் உறுதி வழங்கியிருக்கின்றார். ஆனால் இந்த வாக்குறுதியில் இருந்து அரசாங்கம் பின்வாங்கி இருக்கிறது என்று பல பேர் தங்கள் மீது விமர்சனங்களை முன்வைத்திருப்பதாகவும், ஆனால் அரசாங்கம் அதிலிருந்து பின்வாங்க போவதில்லை என்பதை உறுதியாக தான் குறிப்பிடுவதாக என்று குறிப்பிடுகின்றார் Harshana Nanayakkara. இதன் தாமதத்துக்கான காரணத்தையும் அவர் குறிப்பிட தவறவில்லை. அதாவது பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்சி பெறுவதற்கான நடவடிக்கைகளுக்கு தற்போது முன்னுரிமை வழங்க வேண்டியிருக்கிறது. எனவே அதற்கான நடவடிக்கைகள் இப்பொழுது எடுக்கப்பட்டு வருகின்றன. நாட்டில் ஜனநாயகம், மனித உரிமைகள், சட்டவாட்சியை செயற்படுத்துவதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்போடு செயற்பட்டு வருகிறது என்று குறிப்பிட்டு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இந்த அரசியலமைப்புக்கு அப்பாற்பட்ட வகையில் தீர்க்கப்பட வேண்டிய பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதாகவும், இராணுவத்தினர் வசமுள்ள காணிகளை விடுவிப்பதற்கு ஜனாதிபதி வெளிப்படைத்தன்மையோடு செயற்படுவதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். அதே போல பல ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டிருந்த வழக்குகள் இப்பொழுது சட்ட நடவடிக்கைகளுக்காக எடுக்கப்பட்டிருப்பது பற்றியும் அவர் சுட்டிக்காட்ட தவறவில்லை. எனவே மக்கள் நம்பிக்கையோடு ஆவலோடு எதிர்பார்த்திருக்கின்றார்கள் இந்த விடயத்திலே நாங்களும் அதை பற்றி பார்த்திருப்போம். இப்போது தேர்தலை பற்றிய முக்கியமான விடயம். அண்மை காலமாக நீதித்துறைக்கும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கும் இடையில் ஒரு இழுபறி நிலை இருப்பதாக பொதுவாக கருதப்படுகிறது. குறிப்பாக தேர்தல் ஆணைக்குழுவினால் நிராகரிக்கப்பட்ட பல்வேறு வேட்பு மனுக்கள் குறித்து தான் இந்த வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வந்தன. இல்லாவிட்டால் ஒரு இழுபறி நிலை இருந்தது. ஆனால் இன்றைய நாளில் தேர்தல் ஆணைக்குழு விடுத்திருக்கின்ற அறிவித்தலில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து நீதிமன்றம் என்ன உத்தரவுகளை வழங்கியதோ அதன் அடிப்படையிலேயே தாங்கள் செயற்படுவதாகவும், திட்டமிட்டதுக்கு அமைய மே மாதம் 6ஆம் தேதி தேர்தல்கள் நடத்தி முடிக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பணிகள் தொடர்பாக இந்த நாளில் கருத்துக்களை தெரிவிக்கும் போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான சகல பணிகளும் பூர்த்தியாகி இருப்பதாகவும், தபால் மூல வாக்காளர் அட்டைகள் தற்போது தபால் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாகவும் அவை தற்போது விநியோகிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். எனவே திட்டமிட்ட வகையில் 22, 23, 24ஆம் தேதிகளில் தபால் மூல வாக்களிப்பு நடத்தப்படும். இதிலே வாக்களிக்க தவறுகின்ற, வாக்களிக்க முடியாமல் போகின்ற அரசாங்க உத்தியோகத்தர்கள், அதுபோல தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றோர் வருகின்ற 28 மற்றும் 29ஆம் தேதிகளில் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகத்தில் வாக்களிக்கலாம். அதுபோல 6ஆம் தேதி அனைத்து இடங்களிலும் தேர்தல் நடைபெற்ற முடியும் என்பதை அவர் உறுதியாக சொல்லியிருக்கின்றார்.
இவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் கேள்விகள் ஆகியவற்றை எதிர்பார்க்கிறேன். இதே போல இந்த செய்திகள் இன்னும் பல பேருக்கு சென்று சேர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். காரணம், அது அதிக பயனுடையது. அதுபோல அதிகம் பேரின் உரையாடல்களும் அவர்களது கருத்துக்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே உங்கள் சமூக வலைத்தளங்கள் மூலமாக மறக்காமல் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே போல தொடர்ச்சியாக இந்த ARV Loshan News மூலமாக வருகின்ற காணொலிகள் மற்றும் செய்திகள் ஆகியவை உங்களுக்கு கிடைப்பதாக இருந்தால் நீங்கள் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதோடு மறக்காமல் இந்த பெல் ஐக்கன் என்று குறிப்பிடப்படுகின்ற அந்த மணி சின்னம் பொறித்த இடத்தையும் கொஞ்சம் நீங்கள் கிளிக் செய்து வைத்துக் கொண்டால் உங்களுக்கான நோட்டிபிகேஷன், அதாவது இந்த இங்கே காணொலிகள் பதிவிடப்படும் போது உங்களுக்கான அறிவுறுத்தல்களும் செய்திகளும் வந்து சேரும். மீண்டும் சந்திப்போம்.